இன்னைக்கு மணிகண்டன் நடிப்புல குடும்பஸ்தன் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் உண்மையிலே குடும்பஸ்தன்கள் படுற கஷ்டத்தை வந்து சொல்ற மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, மணிகண்டன் வந்து அவரோட குடும்பத்தை எதிர்த்து அவர் லவ் பண்ண பொண்ணை ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கிறாரு. இவரோட மேரேஜுக்கு அப்புறம் இவருக்கு எக்கச்சக்கமான கமிட்மெண்ட்ஸ் வந்து வருதுங்க. ஒய்ஃபை படிக்க வைக்கணும், அம்மாவோட ஆன்மீக பயணத்துக்கு காசு கொடுக்கணும், அப்பாவுக்கு வீடை சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இது மாதிரி எக்கச்சக்கமான கமிட்மெண்ட்ஸ் வந்து இருக்கு. ஆனா இவ்வளவு தூரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது இவரோட ஆபீஸ்ல நடந்த சின்ன பிரச்சனைனால மணிகண்டனுக்கு வந்து வேலை போயிருதுங்க. அதுக்கப்புறம் மணிகண்டன் என்னெல்லாம் பண்றாரு, என்ன பண்ணி தன்னோட வாழ்க்கையில முன்னேறாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்தோட கதையை கேட்டவுடனே நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிருப்பீங்க? அப்பா மணிகண்டன் வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டப்படுறாரா, அப்ப கண்டிப்பா இந்த படம் வந்து சீரியஸான படமா இருக்கும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுதாங்க இல்ல. இந்த கதையை கேட்கும் போது வேணா சீரியஸான ஒரு ஃபீலிங் வரலாம். ஆனா இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி சரவடி தாங்க. இந்த படத்துல காமெடி ரொம்ப அழகா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு இருக்கிற பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா மணிகண்டனோட ஆக்டிங் தாங்க. மனுஷன் இந்த படத்துல எப்பயும் போல மிரட்டி விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவருக்கு கொடுத்த கேரக்டரை கணக்கச்சிதமா பண்ணி முடிச்சிட்டாருங்க. இதுலயே மணிகண்டன் வந்து இந்த படத்துல நிறைய பேர்ட்ட வந்து கடன் வாங்கி வச்சிருப்பாரு. அந்த கடன்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இவர் படுற பாடாகட்டும், அதே மாதிரி எமோஷ்னலா வயிற்றுல இருக்க இவரோட குழந்தைகிட்ட வந்து இவர் பேசுற விஷயமாகட்டும், இதெல்லாமே வந்து பார்க்கும்போது இவரோட டிரான்சிஷன் வந்து ரொம்ப அழகா வந்து இருந்துச்சுங்க. காமெடி சீன்ஸும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்களும் இந்த படத்துல ரொம்ப அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்துல மணிகண்டன் கேரக்டர் எப்படி சூப்பரா இருக்கோ அதே மாதிரி மணிகண்டனோட அக்கா புருஷன் கேரக்டர்ல ஒருத்தர் வந்து வருவாரு. அவரும் அவர் கொடுத்த ரோலை கணக்கச்சிதமா பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவரோட ரோலே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் மணிகண்டனை அவரோட மாமா மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாரு. ஆனா என்னதான் மணிகண்டனை மட்டம் தட்டினாலும் அவரே அவரோட ஆபீஸ்ல பம்மி போய் தான் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது அவரோட கேரக்டரும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருந்திருக்குங்க. ஓவராலா இந்த படத்துக்கு பாசிட்டிவா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல காமெடி சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் தான். இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்ன இந்த படத்துக்கு பாசிட்டிவா அடுக்கிட்டு போறீங்க, இந்த படத்துக்கு எதுவுமே நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்துல நெகட்டிவ் இருக்கதாங்க செய்யுது. அப்படி என்ன நெகட்டிவ் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த படத்துக்கு காமெடி எந்த அளவுக்கு பாசிட்டிவா அமைஞ்சிருக்கோ அதே காமெடி தான் இந்த படத்துக்கு நெகட்டிவாவும் மாறி இருக்குங்க. ஏன்னா இந்த படத்துல முழுக்க முழுக்க எல்லாமே காமெடி ட்ராக்ல தான் வந்து போயிருக்கு. தப்பி தவறி ஏதாவது சீரியஸ் எலமெண்ட் வந்தா கூட, மணிகண்டன் ஒரு எமோஷனலா பேசினா கூட டக்குன்னு உடனே காமெடி ட்ராக்குக்கு வந்து இந்த படம் வந்து போயிருது. ஸோ இதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இந்த படம் போற ட்ராக் எல்லாமே கொஞ்சம் எமோஷனலா கனெக்ட் ஆனாதான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி எமோஷனலா கனெக்ட் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து சீரியஸா வந்து போகணும். எல்லாத்தையுமே வந்து காமெடி ஆக்கிட்டாங்களோ அப்படின்னு தான் நமக்கு ஒரு சின்ன ஃபீலிங் வந்து இருந்துச்சு. ஆனா என்னதான் இந்த படத்துல ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் இப்ப தமிழ் சினிமால வர எத்தனையோ மொக்க படங்களுக்கு மத்தியில இந்த படம் அந்த படங்கள்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ ஒரு பெட்டரான படம் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அதனால நீங்க இந்த குடும்பஸ்தன் படத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.